Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, எவன் ஒருவன் என்னுடைய திருவடிகளில் சரணடைகிறானோ அவனுடைய அத்தனை எண்ணங்களையும் நான் ஈடேற்றுவேன். என்னை எந்த உருவத்தில் நீ பார்க்க விரும்புகிறாயோ அதே உருவத்தில் உனக்கு நான் காட்சி தருவேன். என்னை நீ அடைக்கலமாக அடைந்து விட்டால் உன் பாரத்தை நான் சுமப்பேன். உன் உடல், மனம், செய்களை என்னை என அனைத்தும் எனக்கே அர்ப்பணித்து என்னை தியானம் செய்தாயானால் உன் துன்பங்களில் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நீ என்னை நோக்கினால் நான் உன்னை நோக்குவேன். இவையெல்லாம் என் பிள்ளையான உனக்கு நான் தரும் சத்திய வாக்குகள் என்று நீ என்னை சாயப்பா என்று அழைத்து என் பாதங்களில் சரணடைந்து விட்டாயோ அன்று முதல் உன் வாழ்க்கை என் பொறுப்பு. ஒவ்வொரு நொடியும் உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உறவினர்கள், நண்பர்கள் என உன்னை சூழ ஒரு கூட்டம் இருந்தாலும் உன் மனதை சரிவர புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். யாரிடமும் உன் மனதை வெளிப்படையாக சொல்லவும் மறுக்கிறாய். ஆனால் உன் தகப்பனான என் கண்ணில் இவையெல்லாம் தப்பாமல் போய்விடுமா? எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தானே இருக்கிறேன். உன் மனதில் உள்ள ஏக்கமும் தவிப்பும் தவறானது அல்ல, எல்லாம் நியாயமானதே. உன் கவலைகளை எல்லாம் போக்க நல்லதொரு தீர்வை கொண்டே உன் சாயப்பா இன்று வந்துள்ளேன். இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேள். இப்பொழுது இந்த சூழ்நிலையில் நாம் சொல்லும் இந்த வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். அலைப்பாயும் உன் மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் அளிக்கும் வண்ணம் உன் வாழ்விலும் உன் இல்லத்திலும் ஒரு புதிய உறவு இணைய போகின்றது. உன் உண்மையான அன்பிற்கு முழு தகுதியான உறவு ஒன்றை நான் சேர்க்கப் போகிறேன். நீ தொலைத்த இன்பங்களையும் சந்தோஷங்களையும் அந்த உறவு கைகளில் ஏந்தி வரும். என் குழந்தையான நீ முழு மனதுடன் ஏற்றுக்கொள். சகல சௌபாக்கியங்களுடன் சீரும் சிறப்புமாக வாழப்போகும் நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கான காலங்கள் உன்னை நெருங்கிவிட்டது. உன் நீண்ட கால காத்திருப்புகள் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. உன் வாழ்வில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஆரம்பமாக போகிறது. நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு உன் வாழ்க்கை குதூகலமாக இருக்கும். உன்னை மறந்து நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். எனது இந்த வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொள். இனி உனது வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை சந்தோஷமாக பார். இனி நம்பிக்கையோடு இரு, நான் இருக்கிறேன். omsairam. நன்றி, வணக்கம்.